Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
புதியதாக சென்னையில் இயக்கப்படும் மின்சார பேருந்து நடுவழியில் நின்று பொதுமக்கள் தள்ளும் காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் பரவி வருகின்றன. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சசிதரன். வணக்கம் சசிதரன். இந்த மின்சார பேருந்து வந்து எப் எங்கே நிறுத்தப்பட்டது? சமூக வலைத்தளங்களில் ப பரவி இருக்கக்கூடிய இந்த வீடியோ தொடர்பான முழு விவரங்கள்.
புதியதாக சென்னையில் இயக்கப்படும் பேட்டரி பேருந்து ஒன்று ஒரு மாதம் கூட ஆகாத நிலையில் சாலையின் நடுவழியில் நின்று பொதுமக்கள் தள்ளும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சென்னை செங்குன்றம் பகுதியிலிருந்து வள்ளலார் நகி நகர் நோக்கி செல்லக்கூடிய தடமெண் ஐம்பத்தி ஏழு மின்சார பேருந்து தான் எம்பிவி நகர் சாலையில் வியாசர்பாடி நோக்கி செல்லும் போது முல்லைநகர் பேருந்து நிலையம் அருகே எதிர்பாராத விதமாக நடுவில் நின்றது. இதில் நான்கு புறமும் இந்த சாலையில் வாகனங்கள் செல்லக்கூடிய நிலையில் சிறிது நேரத்திற்கு எல்லாம் வாகனம் போக்குவரத்து நெரிசல் ஏற்படவே அக்கம் பக்கத்தினர், ஆட்டோ ஓட்டுநர்கள், பேருந்தில் இருந்த பெண் நடத்துனர் உள்ளிட்டோர் சாலையில் இறங்கி பேருந்து தள்ளும் அவல நிலை ஏற்பட்டது. இதனை வீடியோவாக எடுத்திருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய நபர்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கிறார்கள். ஒரு மாதம் கூட ஆகாத நிலையில் பேட்டரி வாகனம், மின்சார வாகனம் எதனால் சாலையில் நின்றது என்பது குறித்து போக்குவரத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது ஒரு புறம் இருக்க பேருந்தின் ஓட்டுநரும் இது குறித்து உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சசிதரன்.
Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.